Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தியேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். மார்னிங் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ தான் போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா எதை எடுத்தாலும் இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு. கண்டிப்பாக எல்லாமே சேல்ஸ்க்கு தான் வச்சுருக்கோம். ஏன்னா இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸ். ஆஃபருங்கிறப்ப ஒரு பீஸில் வந்து கண்டிப்பாக 50 100லாம் இருக்க சான்ஸே இல்லை. அப்படியே ஒரு சில இதில் இருக்கலாம், 2-3 பீஸ் இந்த மாதிரி. அதனால இது ஆஃபராக கொடுக்கறதுனால சிங்கிள் பீஸ், டபுள் பீஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வேகமாக ஃபாஸ்ட்டாக சேல் ஆகிறதுனால அடுத்தடுத்து வீடியோ கண்டினியூவாக கொடுத்துட்ருக்கோம். அது உங்களுடைய சப்போர்ட்டில் தான் இந்த வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஆஃபர் ப்ரைஸ் சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் சாரி கலெக்ஷன்ஸ். ஜாயிண்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஆன்லைனில் வந்து 2 நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு எல்லோவில் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டஃப்பு செம்ம. மேக்ஸிமம் ஜாயிண்ட் சாரி எல்லாமே பிராண்டட் தான். லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், சித்தார்த் இந்த மாதிரி எல்லாமே, ஷீமோர் இந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி ஜாயிண்ட் சாரியில் வரும். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் சாட்டின் பார்டர் வரப்ப சூப்பர். இதோட price 200 only. Colour style pattern, orange pink green combination செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா கிரீன்ல வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோல ஜரி லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பார்டர் வந்து நல்ல ஒரு செம்மண் கலர், அந்த கலரே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் வந்து நல்ல ஒரு செம்மண் கலர்ல செமையா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி கலர், அதுல வந்து மெரூன் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. விபுல் அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ஸ்டைலா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு சாண்டல் ஆரஞ்சு ரெட் காம்பினேஷன் செம்ம. டிரான்ஸ்பரண்டா இருக்காது, சிங்கிள் ஃபிளீட்ல கூட வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு maroon dupion silk material. Material வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்காது, சிங்கிள் ஃபிளீட்லேயே வியர் பண்ணிக்கலாம். டபுள் சைட் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? அதில் லீஃப் டிசைன் வந்து ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு பிங்க், ட்ரெண்டியான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன் தான் பயங்கர பீக்கில் போய்கிட்டு இருக்கு. டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் மேவும் அந்த வாடாமல்லி பூவில் வரும் இல்லையா, அந்த பிங்க் அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு ஒயின், நல்ல ஒரு பிங்க், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து double side border, brasso border வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், ரெட் இல்லை, சாரி, மெரூன். மெரூன்ல இந்த கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பார்டர்ல ஃப்ளாரல் வரப்ப டிசைன் டிஃப்ரெண்ட் அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு dupion silk material, pink mustard wine combination செமையா இருக்குல்ல? போச்சம்பள்ளி ஸ்டைலில் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். டிரான்ஸ்பரண்டா இருக்காது. சிங்கிள் ஃபிளீட்ல கூட வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு checked pattern, orange, red, yellow இந்த காம்பினேஷன்ல செக்குடு பேட்டர்ன் வந்து டபுள் சைடு நல்ல ஒரு நேவி ப்ளூ பார்டர் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light blue, dark blue combination செமையா இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு pink, dark pink. Dark pink வந்து நல்ல ஒரு பார்டர்ல அந்த சாட்டின் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இது நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு navy blue plain brasso, double side நல்ல ஒரு காப்பர் ஜரியில பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நல்ல ஹெவி பிராசோ, வெயிட்டா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன், பார்டர்ல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு சாஃப்ட் பட்டு, கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு bottle green, double side brasso pattern, printed pattern வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ, கஸ்தூரி கிரேப் அந்த material, double side border pattern வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான light green, dark green combination செமையா இருக்குல்ல? இந்த சாரியில அந்த பார்டர்ல மட்டும் அந்த நெரடு மாதிரி இருக்கு. டபுள் சைடு அந்த நெரடு இருக்கிறதுனால இதோட பிரைஸ் 50 லெஸ் ஆகி 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு வயலட் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜரி வீவிங்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு பிங்க்ல வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் கலர், அதுல லோட்டஸ் பிங்க் அந்த காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அதுல லீஃப் டிசைன் கொடுத்துருக்கப்ப ரொம்ப ரொம்ப super. All over design, material ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன், அதுல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல மல்டி கலர் ஸ்டைல்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி.
நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, சாஃப்ட் பின்னி பட்டு, நல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ராயல் ப்ளூ, அதில் பிரிண்டட் பேட்டர்னில் கிராஸ் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், அதில் நல்ல ஒரு லாவெண்டர் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு leaf green bottle green combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு beetroot pink, double side border pattern, floral pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? மூஸ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு wine colour, double side checked pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டூபியான் சில்க் மெட்டீரியல், டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. சிங்கிள் ஃபிளீட்ல கூட வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு blue, double side border pattern, dupion silk, நல்ல ஒரு டூயல் ஷேட்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ பாட்டில் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் அந்த மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பராக இருக்கும். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட், டபுள் சைடு நல்ல ஒரு பிராசோ பார்டர் வந்து பிளவுஸ்மே நல்ல ஒரு பிளைனா வந்து பார்டர் வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் கிரீன் ரெட் காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ்மே கிரீன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ பிங்க், நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டபுள் சைட் பாந்தினி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு crush material, red green combination செம்மையா இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு light sandal orange green combination செமையா இருக்கு. நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் லாவெண்டர், அதுல நல்ல ஒரு ஜரி வீவிங் பிரிண்டட் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரே பிளாக் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல floral double side border pattern. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு sandal zari weaving double side நல்ல பார்டர் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் ஹாஃப் ஒயிட் காம்பினேஷன் செம. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன், பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், ரெட் காம்பினேஷன் சேமா இருக்குல்ல? பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு cotton brasso, pink green combination செமையா இருக்கு. அதுலேயே ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft Poonam, red double side border pattern, நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன். மெட்டீரியல் பார்த்தீங்களா? சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு கிரீன் ஷிபோரி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.